ஏப்பா வண்டி இருங்கப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக மேலூர் கரடிசாமி துணை வேண்போட்டா. முதலாவதாக மேலூர், இரண்டாவதாக பாகனூர், மூன்றாவதாக மேலச்சென் முன்மாறி, நான்காவதாக கேரளா வி எம் பிரதாப், ஐந்தாவதாக கல்ல வல்லது சோனியா மேலூர் சீவலர் எஸ் சரவணா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கேரளா வி எம் பிரதாப் முதலாவதாக. மதுரை மாவட்டம் பெத்தல்பட்டி பிரேம் பிரதாப் கேரளா வி எம் பிரதாப் முதலாவதாக. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேலூர் கரடிசாமி துணை சர்க்காம்பாட்டியா செந்தில் ஸ்ரீ மகா. மூன்றாவதாக மேலச்சன் முன்மாறியா. நான்காவதாக வீரநீர் எஸ் எல் சரவணன் கல்லல் அழகு சோனியா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காலா கம்மாயா பாக நேரியா மேல மகாணமா மறவர் கரிசல் குலமா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சென்மன்மாரி ஸ்ரீ மொத்த கருப்பர் துணை இளைஞர். மூன்றாவதாக வீரநீர் எஸ் எல் சரவணா கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேலூர் கரடிசாமி துறை சக்கம்பட்டி செந்தில்குமாரா பாகனூர் கலப்பாகட்டி தியாகராஜா மறவர் சவகரா மறவர் கரிசல் குலமா மேல மகாணம் ஸ்ரீ ராம்குமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக காலாக்கம்மாள் வீரபாலா தெற்குத்தர் எம்எம்ஏ முத்துக்குமார் அழகர் மலையாந்திரை அழகர் மலையாந்திரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக கேரளா வி எம் இரண்டாவதாக பாகனூர் தலப்பாக்கட்டு தியாகராஜா, மூன்றாவதாக மேலச்சென்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர் துணை லிங்கம், நான்காவதாக கல்ல அழகு சோனியா வீரநேரி எஸ் பி சரவணா, ஐந்தாவதாக காலாக்கம்மாள் வீரபாலா தெற்குத்தர் எம்எம்இ அழகர் மலையாந்திர முத்துக்குமார்.
ஒரு வாரம் நான் பாடி.
இப்போ ரெண்டு போடுற பற்றியா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவதாக ஒன்றல்ல, இரண்டல்ல, நான்கு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு பிரேமா, சிங்க மாணிக்கமா, பால சுந்தரமா, அமரனா, சக்தியா, முதல் பாலசுந்தரமாலா. சிங்கமா இருக்குது. நான்காவதாக கல்லல் அழகு சோனியா வீரர் எஸ்பிஎல் சரவணா. ஐந்தாவதாக காலாக்கம்மாய் வீரபாலா தளக்காவூர் அழகர் மலையம்புரம் முத்துக்குமார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக கேரளா வீரப்பிரதான். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜபகா. மூன்றாவதாக மேலச்சென்பன்மாரி ஸ்ரீ மொத்த கருப்பர்துணை லிங்கார். நான்காவதாக கல்லல் அழகு சோனியா வீரநேரி எஸ்பிஎல் சரவணா. ஐந்தாவதாக காலாக்கமாய் வீரபாலா தளக்காவூர் முத்துக்குமார் அழகர்மலையார் பிரதார். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூணு நாலாம் மணிக்கு மேலே பைக்கலாம் மேல நாலாம் மாட்டுக்கு மேலே பைக்கு என்ன வேணும்னு கேட்டேன். நாலாம் மாட்டுக்கு பிள்ளை பைக் வந்துடலாம் தான் போட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா, சிங்க மாணிக்கமா, பால சுந்தரமா, அமரனா, சக்தியா? பைக்ல வந்துடணும், தயவுசெய்து பைக் வந்துடணும். எல்லா பைக்குமே முன்னாடி போயிடலாம். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பி எம் பிரதா. இரண்டாவதாக பாகனூர் தலப்பாக்கம் தியாகராஜன் நம்பலமா, மேலச்சென்பன்மாரி ஸ்ரீ மொத்த கருப்பர்களை லிங்கேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பி எம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. கடுமையான போராட்டம். வளைவு வளைவு சாரதி கவனம், வளைவு வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பி எம் பிரதாப் தெற்குப்பட்டி பிரேம் பிரதாப். இரண்டாவதாக மேலச்செல்வன்மாரி ஸ்ரீ முத்து கருப்பர்குனார். மூன்றாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜவஹர். நான்காவதாக கல்லல் அழகு சோனியா வீரநகர் எஸ் எல் சரவணா.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்தாவதாக காலாக்கம்மாய் வீரபாலா தளக்காவூர் அழகர்மலை என்ற முத்துக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM brother, இரண்டாவதாக மேலச்சென் முன்மாறி ஸ்ரீ முத்துக்கருப்பர் துணை, மூன்றாவதாக பாகனேரி தலப்பாகண்டு தியாகராஜன் பறவை ஜவஹர், நான்காவதாக கல்லல் சங்கா நினைவாக இலவ சோனியா வேலநகர் எஸ்பிஎல் சரவணன், ஐந்தாவதாக காலாக்கம்மாய் வீரபாலா தளக்காவூர் அழகர்மலையாம்புரம் முத்துக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு பிரேமா பாலசுந்தரமா பிரேம் பிரதா, இரண்டாவதாக வீரபாலா தளக்காவூர் அழகர் மலையான் முத்துக்குமார்.
ஆமா.
ஐந்தாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முத்துப்பட்டி பிரேமா, பால சுந்தரமா, சிங்க மாணிக்கமா, அமரனா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் மாநகரி இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM brother CM brother ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக வேலச்சன் முன்மாறி ஸ்ரீ முத்துக்கருப்பர் லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தர பாலா. மூன்றாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை சபகர் போட்டு ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் கார்த்தி. நான்காவதாக வீரநீர் எஸ் சரவணன் கல்லூர் அழகு சோனியா சங்காத்தேவர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் நவீன். அப்படியே போட்டு அப்படியே போட்டு வேணாம் அப்படியே போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மேலே செல்வன் கேரளாவா, கல்லலா, பாகனேரி பறவையா, அமரனா, பால சுந்தரமா, சிங்க மாணிக்கமா, பிரேமா, சத்ருவா, நவீனா, ரத்தசுந்த பாலாவா, கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஆலங்குடி மாடு ஓடி இருந்துச்சுன்னா கவனம் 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 கவனம். சாரதிகள் கவனம், ஆலங்குடியில மாடு ஓடி இருந்தா கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM brother. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மேல சென்மன் மாரியா, கல்லல் வீரநேரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM brother Prem Prakash. இரண்டாவது.
மேலச்செம்பன்மாரி லிங்க. மூன்றாவதாக கல்லூர் அழகு சோனியா வீரநேரி எஸ்.கே. சரவணா. நான்காவதாக பாகனேரி தலப்பாங்கந்த தியாகராஜன் சபகா. அமரனா பிரேமா, அமரனா பிரேமா, பால சுந்தரமா, சிங்க மாணிக்கமா. முதல் பரிசு ஐந்தாவதாக காலாக்கமாய் வீரபாலா தளக்காவூர் அழகர் மலையான் முத்துக்குமார். 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு அமரனா பிரேமா, பால சுந்தரமா, சிங்க மாணிக்கமா. ஏன்டா லேசத்தை தூக்கி போடுற சின்ன பிள்ளை மாதிரியா இருக்கீங்க. லேச. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM Prakash. ராமப்பு வயசு குறைஞ்சு வச்சு நிக்க வேண்டிய ஓரமா 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு கொடுத்தீங்க.
சொல்லணும். இந்தியா காலையா
வீட்டுல ஆத்தா பஸ் 100 ரூபாய் ஊருக்கு வேண்டியதான். ஆத்தா ஊருக்கு அனுப்பிட்டாரு. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா VM Prem Prakash. போய் திருப்பிக்கிறேன் அண்ணே, டிரைவர் போய் திருப்புங்க. கேரளா VM Prakash முதலாவதாக. பைக்கில் ஒரு ஆளுக்கு பூரா 2000 ரூபாய் வசூல் பண்ண வீடியோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக Kerala VM Prakash. Kerala VM Prem Prakash முதலாவதாக.
கர்நாடகாவா, தமிழ்நாடகாவா, ஆந்திராவா?
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளில் முதலாவதாக கேரளா VM Prakash Prem Prakash.
ஆந்திராப்பா, டெல்லியா?
Driver கலவே இருப்பானே என்னால. இரண்டாவதாக கல்லல் வீரநேரி, மூன்றாவதாக வேலச்செம்மன் திரை பாகநேரி. இந்த பைக்ல நிறுத்துகிறேன்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு.
ஆந்திரா, டெல்லி, மகாராஷ்டிரா. பத்து மணி மாதிரி
ஏ பத்து படி அடடே அட சண்டாள
கொடி பிடிக்கிற ஆள் இல்லை.
வேப்பங்குளம் பத்து படி.
கட்டு.
உள்ளோட்டி என்னங்க வந்தீங்க பாலா?
வருதா? வருது வருது. வா, அதுதான் கேரளா, கர்நாடகாவா, தமிழ்நாடா, ஆந்திராவா? அட வாங்க போ.
போருமா? ஒரு பாயிண்ட் வருது.
போயிடுவான். போய்
முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
அப்படியே போட்டோம் சொல்லுவா.
முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவதாக கல்லில் அழகு சோனியா வீரநேரி SPL Saravana. மூன்றாவதாக கேரளா PM Prasad. மூன்று வண்டிகள் தனியாக தங்கம் ஒடியாருதா தங்கம். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி 10,000. தண்ணி பாட்டு போட்டாங்க குரு 2000. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
கிளம்பு கிளம்பு
முதலாவதாக பாகனேரி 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 தலப்பாக்கட்டு தியாகராஜா.
சார், கொஞ்சம்.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் அழகு சோனியா வீரநேரி எஸ்பிஆர். மூன்றாவதாக Kerala PM brother Kerala Kerala Thekkupatti Premraj. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. போட்டா பிரேம இருடா இருடா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
அண்ணே அண்ணே மாடு வந்துச்சுண்ணே.
மூர்த்தி முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. இரண்டாவதாக கல்லல் அழகு சோனியா வீரநேரி SPL Saravana.
இல்லை அங்கே போயிட்டு அப்புறமா நிற்போம்.
மூன்றாவதாக கேரளா PM Prasad. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா அமரனா? சிங்க மாணிக்கமா அமரனா? சிங்க மாணிக்கமா அமரனா? முதல் பரிசு பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா அமரனா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை. முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. உங்களை பைக்கு சிங்க மாணிக்கமா அமரன் பைக்கா முதல் பொறுக்கிட்டாரா அன்னைக்கு சிங்க மாணிக்கமா அமரனா? அண்ணா ரெண்டாம் மாட்டுக்கு முன்னாடி பைக்ல பாருங்க, 3 பரிசு இருக்குடே, 3 பரிசு இருக்கு. இல்ல 4 பரிசு இருக்கு. மூணாவது வண்டிக்கு பின்னாடியே வாங்க. ஏன் அப்படி உங்கள்கிட்ட கொடுக்க போற பரிசா? நல்லா வீட்டுல சீதனமா பைக் வச்சு 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108ல ஏத்துறதுக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா ஜபகார். இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கல்லல் சங்கையா அழகு சோனியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜபகார். இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan Kallal சங்கேத்தவர் நினைவாக அழகு சோனியா.
அந்த ஓரம் அந்த ஓரம்.
அமரனா சிங்க மாணிக்கமா, அமரனா சிங்க மாணிக்கமா, அமரனா சிங்க மாணிக்கமா. மூன்றாவதாக கேரளா PM Prasad. மூன்றாவதாக கேரளா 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 PM Prasad. முதல் பரிசை பெறுவதற்கு, முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜபகார். இரண்டாவதாக கல்லல் அழகு சோனியா வீரநேரி SPL ஆர்மியர். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா அமரனா?
அதான் நிப்பாட்டிக்கிறேன், கொண்டாந்து நிப்பாட்டிக்கிறேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா அமரனா? சிங்க மாணிக்கமா அமரனா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா பறவை ஜபகார்.
பின்னாடி இந்த பின்னாடியே தான் வருது.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லில் அழகு சோனியா.
எந்த போனடா
இரண்டாவதாக வீரநேரி SPL Saravana.
இந்த அவன் வெளிச்சம் இருக்காப்புல.
மூன்றாவதாக கேரளா PM Prasad. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. சிங்க மாணிக்கமா அமரனா? சிங்க மாணிக்கமா அமரனா? மூன்றாவதாக கேரளா PM Prasad. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. வரசு ஓட்டிக்கிறங்க சாரதி கவனம், எல்லாம் அகல ரோடு நேருக்கு நேரம் ஓட்டிக்கிறங்க. வரசு ஓட்டிக்கிறங்க சாரதி கவனா. வரசு ஓட்டிக்கிறங்க, வரசு ஓட்டிக்கிறங்க சாரதி கவனா. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா பறவை ஜவஹர். ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வீரநேரி SP Saravanan Kallal அழகு சோனியா. மூன்றாவதாக கேரளா PM Prasad. முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜவஹர்.
இரண்டாவதாக கல்லு அழகு சோனியா வீரநேரி SPL Saravana. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன். இரண்டாவதாக கல்லல் அழகு சோனியா
வந்துட்டாங்க, வரலையா அது?
இந்த பின்னாடியே தான்.
வீரநேரி SPL Saravanan. மூன்றாவதாக கேரளா VM Prasad.
அந்த வர விட்டு பின்னாடி போகலாம்.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
ஏத்தான், நல்லா ஏத்தான்.
சவுண்ட் கேட்கல உனக்கு, இதுவே கேட்கலையா? முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன் பறவை ஜவகர். லாரி நிக்கட்டு ஓரமாக பாத்தீங்கன்னா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வீரநேரி SPL Saravanan Kallur சங்கராத்தேவர் நிர்வாக அழகு சோனியா. மூன்றாவதாக கேரளா PM Prasad. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. இரண்டாவதாக வீரநேரி SPL Saravanan. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா போஸ் பாண்டி பறவை ஜகவர் இணைந்து இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கல்லல் அழகு சோனியா கம்பம் பிரதர். 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா போஸ் பாண்டி பறவை ஜகவர் இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்ல 2 இல்ல 8 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. 8 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனி. முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா.
சிவா போட்டான் ரிசல்ட் மாறுது.
தலப்பாக்கட்டு தலப்பாக்கட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வீரநேரி SPL Saravana Kallal சங்கரா தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு வீரநேரி SPL Saravanan Kallal Suresh Kallal Azhagu Sonia. இரண்டாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகர். அப்போ நம்ம தான் கூட்டிட்டு போன பைக்ல வாங்க, வீடியோ எடுக்கிறவங்க வாங்க, மைக் சவுண்ட்ல தான் வண்டி வரணும், வாங்க கோச்சுக்கிறாதியா. அப்புறம் சுத்த தமிழ்ல ஏதாவது திட்டி விட்டுனா அப்புறம் கோச்சுக்கிறீங்க வாங்க. இதை சொல்லிட்டு வரேன், திட்டுற மாதிரி இல்ல. LED வாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு வீரநேரி பொரிய ஒழுங்கா பொரியலா. முதல் பரிசை பெறுவதற்கு வீரநேரி SPL Saravanan Kallal Azhagu Sonia. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு, முதல் பரிசை பெறுவதற்கு நீ மாடு ஓட்டுற பைக்ல வர உனக்கு முதல் 2000 போடணும்.
எதுவுமே தாங்காதடா.
என்னடா கொடி விழுந்துருச்சா?
ஸ்லோவாக போங்க.
ஆகா இல்ல ஏறிடுவாங்க பூரா அப்படியே பிடிச்சா ஏறிடுவாங்க. கொடிய முடிச்சுக்கிறோம் நல்லா. அடே நவீன கொடிய முடிச்சுக்க நல்லா. நான் என்னடா சம்பந்தம் தவறு
ஏ மூணாம் மாடு வந்துருச்சா? மூணாம் மாடு வந்துருச்சுடா.
கேட்டேன். மூணாம் வந்துருச்சு, மூணாம் வந்துருச்சு, ரெண்டாம் வந்துருச்சு, பைக் பாட்டு.
ஒரு மூணாவது மாடு கிளம்பி வர்றா பாருங்க இப்போ.
ரெண்டாம் மாடுக்கு மேல ஒரு பைக்ல பாட்டு. மூணாம் மாடு வந்துருச்சு. ஆனா இவ்வளவு நேரம் வந்த ரைட்டு மூணாம் மாடு வந்துருச்சு. விளைவிக்க பைக்கு கமிட்டி பாட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கந்தல் அழகு சோனியா வீரநேரி SPL Saravana. இரண்டாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா ஜவகார் பறவை. எல்லாம் நடந்துருச்சா? நிக்கணும் நிக்கணும் நிக்கணும், நம்மளையும் கூட்டிட்டு போனா.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு கல்லூர் சங்கரா நினைவாக அழகு சோனியா வீரநேரி SPL Saravana. இரண்டாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. என்ன அப்போ பிரேம வந்துட்டான். சேர்த்து எல்லாம் சேர்த்து பைக் ஒதுக்கு, பைக் ஒதுங்க.
ஏ
அது அங்கிட்டு போகிறான். அத்தா அங்கிட்டு யாரு பிள்ளை? அத்தாடி. இன்னும் ஒரு மைல் இருக்கு, இன்னும் ஒரு மைல் இருக்கா, இன்னும் ஒரு மைல் இருக்கா. ஓட்டிப்பார் ஓட்டிப்பார். அமர் வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க. அருமையான போராட்டம், அருமையான போராட்டத்திற்கு பாகனேரி பாகனேரி தலப்பாக்கட்டு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பாகனேரி பாகனேரி தலப்பாக்கட்டு ராஜா. இரண்டாவதாக கேரளா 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 கேரளாவா கல்லல் வீர ஏரியா. சிங்க மாணிக்கமா பிரேமா அமரனா, சிங்க மாணிக்கமா பிரேமா அமரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கமா பிரேமா. முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாரம் முக்கா மைல் இருக்கா. சார் கவனம். LED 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 LED. 4 பரிசுகளுக்கும் சிறப்பு பரிசு உண்டு. 4 பரிசுகளுக்கும் சிறப்பு பரிசு உண்டு. எங்க பாத்துருவா? சிங்க மாணிக்கமா பிரேமா அமரனா நவீனா சந்துருவா கார்த்தியா, நவீனா சந்துருவா கார்த்தியா, நவீனா சந்து ரெண்டு உள்ளது இறங்கிட்டாங்க. கடுமையான போராட்டம். அமரனா கல்லலா கேரளா விஎம் பிரவேசா. வரசோட்டிக்க வரசோட்டிக்க சாரிக்க வரசோட்டிக்க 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 ஓட்டிப்பாரு. முதலாவதாக பாகனேரி பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா பாகனேரி. இரண்டாவதாக கேரளா VM பிரதர். பரிசு சார்பு கவனம். முதலாவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. முதலாவதாக பாகனேரி, இரண்டாவதாக கல்லூர் வீரநேரி, மூன்றாவதாக கேரளா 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 கேரளா. ஓட்டுனா கடுமையான ஓட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி தலப்பாக்கட்டு. பரிசு அடிக்கிறதா சார்பு கவனம். கேரளாவா பாகனேரியா? கேரளாவா பாகனேரியா? யாரிடா பிரேம? டிப்பருடா டிப்பருடா டிப்பருடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கேரளாவா பாகனேரியா? கேரளாவா பாகனேரியா? வரசோட்டிக்க வரசோட்டிக்க வரசோட்டிக்க. கேரளாவா பாகனேரியா? பாகனேரியா கேரளாவா? கேரளாவா பாகனேரியா? கேரளாவா பாகனேரியா? கேரளாவா பாகனேரியா? கேரளா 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 VM முதலாவதாக கேரளா, முதலாவதாக கேரளா, இரண்டாவதாக பாகனேரியா. பரிசு சார்பு கவனா. முதலாவதாக கேரளா VM மூன்றாவதாக பாகனேரியா. முதல் மாடு கேரளா VM நிக்க அங்கே நிற்கும். முதலாவதாக கேரளா VM பிரேம் நிக்கட்ட நிக்கட்ட நிக்கட்ட. அப்படியே ஓரம் கட்டிக்க. 1 2 3 இல்ல. முதலாவதாக கேரளா, இரண்டாவதாக கல்லூர் வீரநேரி, மூன்றாவதாக பாகனேரி. அவ்வளவுதான். சின்ன குட்டை எவ்வளவு தாங்க.